அரசியல் தெரியாம பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல ரகுபதி அவங்களோட ஆரம்ப அரசியல் ஆரம்பிச்சதே அதிமுக தான் இங்க இருந்து போனவங்கல்லாம் தாய் வீட்டு பத்தி தப்பா பேசுறதே தப்பு அதிமுகன்றது திமுக மாதிரி ஊழல் ஆட்சி நடத்தி குடும்ப கட்சி நடக்கல நாங்க மக்களுக்காக நல்லாட்சி கொடுத்தவங்க மக்களுக்காகவே ஒரு இயக்கத்தை இந்த இயக்கம் குடும்பமா இருந்து மக்களுக்காக செயல்படுது இந்த இயக்கத்தை பத்தி பேசுறதுக்கு திமுக இருக்கிற யாருக்குமே அருகதை கிடையாது இது பிளவுபடாது போக போக இன்னும் எவ்வளவு பலமா இருக்கு எவ்வளவு பெரிய கட்சியா வரும் திமுகவோட கலங்க வச்சு ஆட்சியை எவ்வளவு பலமா அமைக்க போறோன்றது இன்னும் ரெண்டு வருஷத்துல பாக்க போறோம் அவங்க நேரம் நல்லா இருந்தா இன்னும் ரெண்டு வருஷம் திமுக ஆட்சி ஓடும் அவங்களோட பாவங்கள் இதே மாதிரி ஏறிக்கிட்டே போனா ரெண்டு வருஷம் கூட இந்த திமுக ஆட்சி தாங்க இல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு மக்கள் வந்து பாதி பேர் வந்து இது அவங்களுக்கான பாக்கல நம்ம யாருக்கு ஓட்டு போட்டாலும் தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வராதுன்றதுக்காக நிறைய பேர் வந்து சோர்ந்து போய் வெளியில வந்து ஓட்டே போடல அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் போலிங் ஆயிருக்கு ரொம்ப கம்மியான போலிங் மக்கள் எதிர்பார்க்கறது கூடிய சீக்கிரம் சட்டமன்ற தேர்தல் வரணும் ஆட்சி மாற்றம் வரணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க நீங்க பாருங்க சட்டமன்ற தேர்தல் எப்ப வந்தாலும் போலிங்கனுமே எண்பது சதவீதமா உயர்ந்து காட்டும் இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விட கடுமையா ஒழைச்சிருக்கோம் மக்களோட எதிர்பார்ப்புகளும் மக்களோட எழுச்சியும் நல்லா இருந்தது ரிசல்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம் அதே போல அவர் இறந்துருவேன் சொல்லிட்டு வாய்ஸ் கேஸ் விசாரணையில இருக்காங்க அவங்களுக்கு வந்துட்டு இப்போ கேஸ் இருக்கும் போது சொல்ல முடியாது விசாரணையில இருக்கு கண்டிப்பா அவருக்கு தேவைப்படுற ஆதரவு உண்மை இருந்தா நாங்க வந்து கண்டிப்பா அவருக்கு ஆதரவா நிப்போம் அவர் மேலே கஞ்சாங்க கஞ்சா உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல இன்னைக்கு கஞ்சா எவ்ளோ வளர்ந்துருக்குன்னு அந்த கஞ்சா வழக்குல யாரு இருக்காங்கன்னு அவங்க யாருக்கு வந்து சம்பந்தப்பட்ட இருக்காங்கன்னு அப்போ நேர்மையா உண்மையா இந்த அரசாங்கம் ஃபர்ஸ்ட் வந்து யார விசாரிக்கணும் அந்த சாதிக் சாதிக் சையத் சையத் பாஷாவா சாதிக் பாஷா அந்த கஞ்சா கேஸ்ல உள்ள போனவர் யாருக்கு நெருக்கமா இருந்தாரு இன்னைக்கு வந்து அமைச்சரா இருக்கிற உதயநிதிக்கும் அவரோட குடும்பத்துக்கும் நெருக்கமா இருந்தாங்க அவங்கள ஏன் விசாரிக்கல ஏன் நூறு கிராமோ பத்து கிராமோ இருந்தது இல்ல இருந்ததா சொல்ற சவுக்கு சங்கரதா விசாரி நிக்க விசாரிக்கணுமா எவ்வளவோ வந்து குஜராத்தில் பிடிச்சிருக்காங்க அவரை கையுங்காலமாக பிடிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல கண்ணுக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் முன்னாடி காலேஜ் முன்னாடி கோவில் வாசல் முன்னாடி எல்லாம் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் விசாரிக்காத போலீஸ் வந்து இந்த விஷயத்துல மட்டும் எதுக்காக அவர் நியூஸ் ஜால பேட்டி கொடுக்குறாரு எங்களுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காரு அதனால இன்னும் கடுமையா நடவடிக்கை எடுக்கிறாங்க பார்ப்போம் உண்மைன்றது உலகத்துக்கு கண்டிப்பா தெரியும் தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை கிடைக்கும் ஒரு குழுவும் குழுவும் பிரிச்சுட்டாங்க எனக்கு வந்து ஜாதி பத்தியும் மதம் பத்தியும் பேசுறதுக்கு பெருசா விருப்பம் இல்லை ஏன்னா நான் புரட்சி தலைவர் அம்மா வழியில வந்தவன் சினிமா வந்துட்டு எந்த ரீதியிலையும் சுதந்திரமா செயல்படாது திமுக ஆட்சி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல யார் படம் ரிலீஸ் ஆகுது யாருக்கு தியேட்டர் வேணும்ன்றது அரசாங்கம் தலையிடாது ஆனா இன்னைக்கு யார் படம் எடுத்தாலும் ரெட் ஜாயின்ட் மூவிஸ்க்கு தான் வைக்கணும் இல்ல சன் மூவிஸ்க்கு வைக்கணும் இதுதான் நிலவரும் இது உண்மை இப்போ மட்டும் இல்ல திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சினிமா சுதந்திரமா சுதந்திரமா இயங்காது சினிமா மட்டும் இல்ல எந்த வியாபாரமும் நிம்மதியா சுதந்திரமாவும் இயங்காது தேங்க்யூ தேங்க்யூ